Chennai, Kanchipuram, Villupuram, Mayiladuthurai, Thanjavur, Trichy, Madurai, Thoothukudi மற்றும் திருநெல்வேலி மண்டலங்களில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலுக்கு இரண்டாயிரம் பக்தர்கள் கட்டணமின்றி இலவசமாக அழைத்துச் செல்லப்படுவார்கள். இந்த பயணம் நான்கு கட்டங்களாக, அதாவது செப்டம்பர் இருபது, இருபத்தேழு தேதிகளிலும் அக்டோபர் நான்கு மற்றும் பதினொன்று தேதிகளிலும் அந்தந்த மண்டலங்களில் தொடங்கப்படுகிறது. தகுதி இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். வயது அறுபது வயதிலிருந்து எழுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அதற்கான சான்றிதழை வட்டாட்சியரிடமிருந்து பெற்று இணைக்க வேண்டும். உடல் தகுதி மருத்துவ சான்றுடன் ஆதார் கார்டு நகல் இணைக்க வேண்டும். ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்ப படிவம் அந்தந்த மண்டலங்களில் இணை ஆணையர் அலுவலகங்களிலும் நேரிலும் அல்லது W W W dot H R C E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்தும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்து அறநிலையத்துறை இவ்வாறு தெரிவித்துள்ளது. இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.